செய்திகள் வாசிப்பது கீதா. திருப்பத்தூர் மேற்கு மாவட்டம் சார்பாக கந்திலி ஒன்றிய விளக்குநத்தம் பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்க இடஒதுக்கீட்டுக்காக உயிர் நீத்த 21 தியாகிகளுக்கு வீர வணக்க நாள் அனுசரிப்பு. திருப்பத்தூர் மேற்கு மாவட்டம் சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்க இடஒதுக்கீட்டுக்காக உயிர் நீத்த 21 தியாகிகளுக்கு வீரவணக்க நாள் அனுசரிப்பு. இந்த நிகழ்ச்சியில் திருப்பத்தூர் மாவட்ட செயலாளர் டி.கே. ராஜா அவர்கள் வன்னியர் சங்க இடஒதுக்கீட்டுக்காக உயிர் நீத்த 21 தியாகிகளுக்கு மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏந்தி மௌன அஞ்சலி செலுத்தி மரியாதை செலுத்தினார். பின்பு பாட்டாளி மக்கள் கட்சியின் பொறுப்பாளர்கள் மற்றும் கந்திலி மற்றும் விளக்கநத்தம் ஒன்றியம் சார்பாகவும் விளக்கநத்தம் பகுதி பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாகவும் மற்றும் பிரமுகர் மற்றும் அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வீரவணக்கம் செய்தனர். பாட்டாளி மாநில பொறுப்பாளர்கள் பொன்னுசாமி, செயற்குழு உறுப்பினர் கிருபாகரன், மாவட்ட தலைவர் குட்டிமணி, மகளிரணி தலைவர் நிர்மலா, வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் ஆனந்தன், ஒன்றிய செயலாளர்கள் கிஷோர் குமார், சதீஷ்குமார், கிருஷ்ணன், தலைமை கௌரம்மாள் சம்பத், முன்னிலை மணிகண்டன் சம்பத், மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர், கட்சி நிர்வாகிகள் மற்றும் வன்னியர் சங்க தலைவர்கள். THAMARAI TAMIL NEWS செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.